என்னை இப்போ முறைச்சு பார்த்து என்ன பேசுறது? முறைச்சு பேசி என்ன பண்ணிவிடுவீங்க நீங்க? கிழிச்சு போடுவீங்களா? கொன்றுவீங்களா? கொல்லு பாப்பா, அதை பத்தி எனக்கு கவலையப்படலை. ஆறு நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான்டா குடிக்கும், உறிஞ்சு குடிக்க முடியாது. பசின்னா உனக்கு தெரியுமா? பட்னின்னா தெரியுமா? தெய்வம்னா உனக்கு தெரியுமா? ஆ? அக்கானா யாரு? தங்கச்சி யாரா? பொண்டாட்டி என்னடா? குடிச்சிட்டா பொண்டாட்டி யாரு, பிள்ளை யாருன்னு தெரியாம போயிருமா? புருஷன் யாருன்னு தெரியாம போயிருமா? சோத்துக்கு மேல வேற திங்க முடியுமாடா? அது நம்பினால் நடராஜன், நம்பாட்டி யமராஜன், தொக்கங்காசு அக்கறை பா, சிவன் சொத்து கொலநாசம், எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லடா. நாளை என்பது போய் சும்மா சீன் போட்டுட்டு ஓட்டிக்கிட்டு போறதால ரொம்ப நாள் கிடையாதுடா. எத்தனை பாதுகாப்பு இருந்து என்னடா பண்ணணும்? இறைவன் ஒரே நிமிஷத்துல உன்னை தட்டி கொண்டு போயிடுவான்டா. நாயிலும் கிழவன் நாயா பிறந்தா நல்ல வீட்டுல பிறக்கணும். விளக்கமா தேடி வாங்கணும். ஆறு நிறையா தண்ணி போனா நாய் நக்கி தான் குடிக்க முடியும். கொண்டு குடிக்க முடியுமா? பிடிச்சிருது, சில இடத்துல கரையான் பிடிச்சிருது, சில பேர்ல தூக்கி போட்டுறாங்க. நல்ல விஷயத்த நம்ம எடுத்து பாதுகாத்துக்கணும், கெட்டதை தூக்கி போட்டுறணும். நிறையா பேர் ஒரு மனிதன் நல்லா இருக்க பொறாமனால என்ன வேணாலும் செய்வாங்க. ஆயிரம் பெட்டிஷன் மட்டும் ஆயிரம் தப்பு சொல்லுவான். ஒரு சொல்லு நல்ல சொல்றது அவனால செய்ய முடியாது. தானும் வாழ மாட்டான், அடுத்தவனும் வாழ விட மாட்டான். அதாவது நான் படிச்சுக்கிட்டு இருக்க காலத்துல இருந்து ஆதியில இருந்து நம்ம செய்யக்கூடிய சேவைகளை செஞ்சு நான் இருக்கிற இருப்புக்கு ஒரு திறப்புகளாக கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு நான் நடப்பேன். இந்த பாரு, நான் படித்த சேதுபதி உயர்நிலை பள்ளி ஆறாவதுல படித்த போது பழைய எஸ்எஸ்எல்சி, அதாவது பாரு ஆறாவதுலேருந்து சேதுபதி உயர்நிலை பள்ளி இதில் படித்த என் கூட எல்லாம் ஜட்ஜஸ். இங்கே பாருங்க, இது மாணவர் விழா நடக்கும்போது எல்லாம் ஜட்ஜு, பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க. இந்த மாணவர் விழா நடக்கும்போது இந்த போட்டியில் இதை எடுத்தாங்க. எடுத்த தேதிக்கு சாட்சி. படித்தது அன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம். படித்து இந்த நிலைமையில இருக்கோம். படிக்காதவன் என்னென்னமோ தப்பு பண்ணிட்டு எப்படியோ இருக்கான். எனக்கு அது தேவையில்லை. நாம வந்து ஆன்மீக உண்மையான ஆன்மீகத்துக்காகவும் நல்ல தாய் தப்பன் பெற்றனால என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்தது தான் செய்கிறேன். இப்போ உயிர் போனாலும் நான் கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் நல்லது செய்யணும், நாலு பேருக்கு சொல்லணும். செத்து போனவனை தூக்கி வச்சு செய்கிறது வேஸ்ட்டு. செத்தவனை தூக்கி வச்சு எரிக்கிறத அது வேண்டாம், அவன் கிருமி இதாயிரும்னு போகிறான். எலும்பெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் பொய். ஆனால் அந்த எனர்ஜி இருக்கும். இப்படிதான் ஆத்மா ஆன்மா அழிவு கிடையாது, உடம்பு தான் அழியும். அதை வச்சு நினைவாக பண்ணுறாங்க. ராமரை சேர்ந்த அத்தனை பேர் தண்ணிக்குள்ளே போயிட்டாங்க. அவதாரத்தில் பத்து அவதாரத்தில் போனது. அதுக்கு தான் நாளைக்கு அங்கே விழா கொண்டாடுறாங்க. நேராக பார்த்தது மாதிரி பேர் மனித ரூபத்திலிருந்து நடமாடினாங்க. கிருஷ்ண பரமாத்மா அதே மாதிரி இருந்தார். எல்லாருமே வந்து இறைவன். அது இதை வந்து மாற்றி ஆகாம எழுதிக்கிறான். எழுதி நாலு கதை சினிமாவில் சேர்க்குற மாதிரி சேர்த்தா தான் நீங்கள் பார்ப்பீங்கன்றனால உங்களுக்கு திருந்தறதுக்கான வழி கொடுக்குறாங்க. அந்த வழியை காப்பாற்ற முடியல. இந்த பாரு, படித்தேன் வந்தேன். இவர் வந்து ஒருத்தர் தனசேகரன் பேர், உன் பேர் தான். இவர் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்த்தாரு. இவர் மனைவி ஒரு பிள்ளை இருந்தாங்க. மனைவி ஏதோ ஒரு காரணத்தால் கருந்த காசுகளை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவர் என்னோட வந்து காசிக்கு பல தடவை கூட்டு போனோம். நாங்கள் எல்லாருமே போனோம் இந்த டீமு காசிக்கு. ஒருத்தர் கூட்டு போகும்போது ஒரு குருவாக கூப்பிட்டு என்னை கூட்டு போவாங்க. பல தடவை நாங்கள் காசிக்கு போகும்போது இந்த பாரு எல்லாருமே வந்திருக்கோம், சாட்சியாக இருக்கு, பிரிண்டர் பொய் சொல்லலை.
அப்போ நாங்கள் போகும்போது இந்த மாதிரி சாமி இருக்கார், ஒரு குரு, நல்ல குரு. இந்த குரு வந்து காலமாயிட்டார். இந்த இருக்கார் பேர் ஒரு கீழே குரு. இவர் சொந்த ஊர் கேரளா. ஆனால் ஜி அவர் சமாதி ஆனது வந்து இப்போ இதில் அது பேர் என்ன, பெங்களூரில். இவர் ஒரு பயங்கரமான குரு, தகடு மந்திரம் எல்லாம் எழுதக்கூடியவர். கல்யாணமே ஆகாதவர், பெரிய சடமுடியாக இருந்தார். கடைசியில் கேன்சர் வந்து செத்து போனார். ஏன் அப்படின்னா அடுத்தவங்க கர்மா அவங்க கேன்சர் வந்துடும். நல்லது கெட்டது எல்லாம் அவங்க செய்யும்போது அந்த பாவத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஐயோ என்று சொன்னால் அந்த பாவம் அவங்கள வந்து சேர்ந்துடும். அச்சோன்னு சொன்னால் அவங்க பாவம் வந்துடும். அதுதான் சொல்லக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? காலில் விழுந்து கட்டக்கிறோம்னா உன் கஷ்டம் அவங்களுடைய பவர் உங்கள்கிட்ட வந்துடும். இப்போ நான் படுத்திருக்கேன்னா ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை நான் வாங்கிட்டு இருக்கேன். தொண்டைக்கட்டு ஏன் இருக்குது? கெட்டு போனதை சாப்பிட முடியுமா? சாத்துக்குடி ஆரஞ்சு வாங்கி தர்றாங்க. அது என்னைக்கு வந்ததை தான் நாங்கள் திங்கிறோம். ஏன் தெரியுமா? அதை வீணாக போட்டால் என்ன, எனக்கு தேவை விதை, அதனால் சாப்பிட்றேன். நான் ஜூஸ் போய் சாப்பிட முடியுமா? வாங்கலாம். எனக்கு அப்படியெல்லாம் வாழணும்னு எனக்கு விருப்பம் இல்லை. அழுகி போனதை எடுத்து வச்சு இப்போ வச்சுருக்கேன். இந்த மாதிரி காசியில் எடுத்தது. இவர் இவர் எல்லாம் நாங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு நற்பணி பண்ணுற மாதிரி எல்லாம் செய்வோம். கம்போடியா வியட்நாமெல்லாம் இவர் தான் கூட்டு போனார். இவர் சோமசுந்தர ஐயா சென்னையில் ஒரு முக்கியமான இடம், பல கோடி சொத்து. இவர் உயிரோடு இருக்கும்போது அவர் சொத்துக்களை எடுத்துக்கிட்டாங்க, ஆட்டையை போட்டாங்க, ரவுடி ராஜ்யம் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கப்பா. என் நண்பர் தான் வருஷா வருஷம் வேட்டி துணி கொண்டு வந்து கொடுப்பாரு. ஒரு பெண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாங்க. அந்த பெண்ணு வந்து கிறிஸ்டின் வீட்டில் கல்யாணம் பண்ணிடுச்சு. கிறிஸ்தவ இடத்துல ஒரு ஆணுக்கு கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளை, இன்னொரு பிள்ளை கல்யாணம் பண்ணாங்க. கஷ்டப்பட்டு கடைசியில் அவன் எல்லாமே தப்பு தப்பாக பேசி இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் கருமங்களை பாவங்களை பெத்த தாய் தப்பனை கொண்டுட்டாங்க. எப்படி கொண்டுட்டாங்க? பெத்த தாய் தப்பனை கொண்டுட்டாங்க. புரியுதா? வீடு கீடு எல்லாமே ஆட்டையப்பட்டாங்க. இவர் ஒரு அதே மாதிரி ஒரு முக்கியமானவர். ரஜினிகிட்ட பேசினவர் மட்டும் இல்லை, இவர் பெரிய திறமை வாய்ந்தவர். இவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல செல்வாக்கும் டைரக்ஷன், அதாவது ஒரு பெரிய ஒரு அறிவுப்பட்டவர் இருந்தார் பரமசிவன் ஐயான்னு சொல்லி. அவருக்கு குடும்பத்தில் ஏதோ பிரச்சனைனால அவரும் மனநிலையில என் கூடயே வந்து இருந்தார். கொஞ்ச காலம் இருந்தார், அப்புறம் இறந்துட்டாரு. இதெல்லாம் புத்தகையா போனது. உடல் ஊனமுற்றவர், இவர் முடியாதவர் எல்லாம் நாங்கள் காசிக்கு போனோம். இந்த பாரு ஸ்பீக்கர் காளிமுத்தோட நான் கூட இருந்தாள். யாராவது சொன்னா நம்புவீங்களா? இந்த பாருங்க ராமச்சந்திரன் கலெக்டர் மதுரையில் நாங்கள் எல்லாம் என்னை பாருங்க எப்படி இருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நான் ஒரு தொண்டு செஞ்சவன், புதுசாக ஒன்றும் நான் செய்யலை. இப்படி செய்யும்போது மதுரை பூம்புகாரில் மேனேஜர் இவர், கணேசன் பேர். இவர் யாருன்னா உங்களுக்கு இன்னைக்கு அறநிலைத்துறையில் பெரிய அதிகாரி ஜெயராமன் ஐயா. திருச்சி வந்தார். இப்போ வந்து சென்னை முழு பொறுப்பும் அவர் தான் பார்க்குறார் அறநிலைத்துறை எல்லாமே. திறப்பு விழாவுக்கு எங்களை கூப்பிட்டு வச்சு கௌரவிப்பாங்க. இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன், அன்னைக்கு எப்படி இருக்கேன், இந்த திறப்பு விழா பண்ணுற அளவுக்கு என் மேலே ஒரு பக்தி பண்பு. பீடி சிகரெட் தண்ணி எந்த தப்பும் கிடையாது. தேவையில்லாமல் பேசக்கூடாது. அனாவசியமாக ஒருத்தர் வந்து பேசுறதுக்கு தகுதி கிடையாது. தேவையில்லாமல் சில பேர் பேசி தேவையில்லாமல் மன புண்படுத்துறாங்க.
அதனால வேடிக்கையா இருந்தது. ஜெயராமன் இன்னைக்கு பெரிய அதிகாரி, இவருக்கு மேல ஒரு பெரிய அதிகாரி உத்தண்டி. இன்னைக்கு இந்த அவர் வந்து அந்த அறநிலைத்துறையில அதிகாரியா இருக்காரு. அவர் என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்குற தயாரா இருக்காரு. பாத்தியா, அந்த இடத்துல விற்காத பொருள் கூட விற்க வரைக்கும் இதெல்லாம் விளக்கு. இந்த தீபத்துக்கு நாங்கள் வந்து எக்ஸிபிஷன் போடுவோம். ஓடாத தேர்களை ஓட வச்சு ரிப்பேர் பண்ணி செஞ்சோம். இவர் ஆசாரி, இவரும் கொஞ்ச நாள்ல இறந்துட்டார். கணேசன் என்பவர் மேனேஜர். நான் கூட இருந்து பூம்புகாரில் இருந்து ஓவிய வரைமே வித்தம் செஞ்சேன். எல்லா இடத்துக்குமே போய் சர்வீஸ் செஞ்சோம். பணத்துக்காக செய்யலையா, அன்னைக்கு பேனர் எழுதுனோம், எல்லாம் செஞ்சோம். இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா டிஜிட்டல் பேனர் வந்தனால டிஜிட்டல் பேனர் வரைஞ்சு கையில் கொடுத்த பேனரு எழுதுறது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சுதான் எதுவுமே நடக்கும். அப்படி நடந்தது. அந்த இது ஸ்கிரீன் பிரிண்ட்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்ப்ரே பெயிண்ட் வந்துச்சு. ஸ்ப்ரே வந்த உடனே இப்போ டிஜிட்டல் பிரிண்ட் வந்து இந்த மாதிரி ஆகி பொழப்பெல்லாம் கெடுத்துருச்சு. அதுக்காக நாங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டா இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ மரியாதையாக கௌரவமாக அன்றிருந்து இன்று வரைக்கும் இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. எங்கே போனாலும் நமக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு, அந்த செல்வாக்கு. இங்கே பாருங்க, ஒரு கடந்த இவர் வந்து பண்ருட்டியில் இருந்தார். இவர் ராஜேந்திரன் சித்த வைத்தியர். இவர் வந்து ரோட்டில் புறம்போக்கில் பாதி இடத்துல வீடு கட்டியிருந்தாரு. வள்ளலாருக்கு சாப்பாடு ஆக்கி போட்டார். எல்லாரும் செஞ்சாங்க, நல்லா செஞ்சாங்க. என்ன வச்சு நேரான வழி செஞ்சுக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ஒரு குறுக்கு புத்தி, பையெல்லாம் நல்லா படிக்கிறாள, வேலைக்கு போகிறான், அருள் வாக்கு சொல்லி மை மந்திரம் வச்சு இந்த ஒரு கோவிலில் குறி சொல்லலாம்னு ஒரு ஆசை வந்துருச்சு. பக்கத்தில் ஒருத்தர் ஒரு கோவிலில் அந்த அருள் வாக்கு சொல்கிறான், குடிச்சவனுக்கு மருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. குஞ்சு குப்பம்னு கொஞ்சு குப்பம்ன்ற ஊரில் அந்த இடத்துல செய்யறனால ஒரு ஆளுக்கு இரநூறு முந்நூறுரூவா. இவருக்கு ஒரு ஆசை வந்து நம்மளும் இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமேன்னு செஞ்சார். என்ன பெரிய பேனர்லாம் அடித்து எல்லாம் செஞ்சார். வருஷம் வருஷம் அன்னதானம் பண்ணார், எல்லாம் செஞ்சார். புறம்போக்குன்னு சொல்லி எல்லாம் இடிச்சுட்டாங்க. இவர் என்ன பண்ணார், தப்பு பண்ணாருன்னா பீடி சிகரெட் அடிச்சாரு, கடைசியில் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சாரு, கடைசியில் இறந்து போயிட்டாரு. அனாதை குடும்பங்களாக ஆகிப்போச்சு. என்னை வச்சு இருக்கும்போது மரியாதை கிடைச்சிச்சு, எல்லாம் வச்சு என்னை வச்சு செஞ்சார். பொய்யானதுகள் ஆகும்போது நான் விலகிடுவேன், எனக்கு அந்த பொய் தேவையில்லை. இதுக்கு ஆதாரமானது இது. இந்த பாருங்க, அந்த இது இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் வச்சு செஞ்சது. நல்லா செய்ய செய்யலாம், கெட்டது செய்யும்போது அவங்க நம்ம கூட இருக்கக்கூடாது. அப்புறம் அந்த பேர் நம்மளை தான் சொல்லுவாங்க, அந்த பாவம் நம்மளை வந்து சேரும். அதனால அதில் சேரக்கூடாது ஐயா. கணேசன் என்பவர் ரிட்டையர் ஆயிட்டார், இப்போ இருக்காரா என்னன்னு தெரியல கணேசன் ஐயா. இவங்கெல்லாம் வந்து எல்லாம் வெளிநாட்டவர்களும் எனக்கு தொடர்பு இருந்தாங்க. எதுக்காகனா ஓவியம் வரைகிறதுல சில சிற்பம்லாம் செய்வேன். ஏன்னா அதாவது பூம்புகார் அட்டாச்சில் இருந்தேன். அதனால நான் ஒரு ஒரு ஆவியா ஓவிய ஆசிரியராகவும் என் படமெல்லாம் வாங்கி வெளிநாட்டில் சேவ் பண்ணி பல கோடிக்கு சம்பாதிக்கலாம். எனக்கு குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, பிள்ளை குட்டி எந்த உதவியும் இல்லை, கடவுள் அருளில் ஒண்டி போனேன். நான் என் வந்து தனி காட்டா ராஜா மாதிரி என் மனசுல தெய்வம் சொன்னனால தெய்வத்தோட நான் இருக்கேன் ஐயா. இங்கே பாருங்க, வேணும்னா நீங்கள் பார்த்துக்கங்க. எனக்கு தனி மரியாதை கொடுத்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரு வெளிநாட்டவர், நான் பூம்புகாரில் இருந்தேன் தொடர்பில். அப்போல்லாம் சம்பளம் நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கிடையாது ஐயா. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரு எல்லாருக்கும் நான் வந்து பென்ஷன் வாங்குற மாதிரி வாங்கி கொடுத்தேன். எப்படி வாங்கி கொடுத்தேன்னா, ஜெயலலிதா பீரியட்லேயே இந்த நலிந்த கலைஞர்களுக்கு மண்ணில் செய்கிறது, கிளையில செய்கிறது, சிமெண்டில் செய்கிறது, இந்த மாதிரி அந்த அச்சுகள் வார்ப்பு இருக்கிறது, ஆசாரி வேலை, தங்க வேலை செய்கிறவங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே அவார்டு வாங்கி கொடுத்தேன். அப்பயே நான் ஒரு லட்சம் சொச்சம் வாங்கி கொடுத்தேன். அப்போ இந்த போட்டாவை பார்த்துட்டு என் பேரே இல்லை. இப்போ நான் இருக்கிறத பார்த்து அந்த அம்மா யதார்த்தமாக இவர் பசுமை சித்தர், இவருக்கு செய்யணும்னு எழுதி வச்சதுனால தான் இன்னைக்கு எனக்கு இந்த லெவலில் எனக்கு பேரும் புகழும். என் முருகப்பெருமான் தான் எனக்கு அரசு. அந்த அரசு அவன் தான். அவன் இல்லைன்னா ஒரு அணுவும் இல்லையா. இங்கே பாருங்க, இந்த மாதிரி செய்யும் போது இப்படி எல்லாம் செய்வோம், சிற்பங்களை சொல்லிக் கொடுப்பேன். இந்த மாதிரி விளக்கு கலெக்டர், திருச்சி கலெக்டர் அம்மா வந்திருக்காங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் நான் மரம் நட்டதுக்கு ஆதாரம். இந்த மரம் வந்து பத்து வருஷம் வளர்ந்து வெட்டியும் எடுத்துட்டாங்க. அந்த அம்மாவும் இறந்துருச்சு கேன்சரில். எங்கள் அப்பான்னு சொன்னனால அங்கே இருங்கன்னு சொன்னாங்க. பாசத்துக்கு அடிமையாய, ஏன்னா நான் தாய் தப்பேன் இருக்காங்கள ஒழிய என் மேலே யாரும் பாசம் இல்லாதனால அப்பான்ற சொல்ல வார்த்தைக்கு இவங்க அங்கே பாருங்க, அண்ணங்கரேன்னு இருப்பாங்க. இவர் பாரு, இவர் தான் பள்ளி தாளாளர். ஸ்கூல் ரெண்டு ஸ்கூல் இருக்கு, இயங்காமல் இருந்துச்சு கொரோனால. அந்த அம்மா இறந்த உடனே எல்லாம் போச்சு. மறுபடியும் எனக்கு இந்த மரஞ்செடி வைக்கிறதா என்னுடைய இது. சித்த வைத்தியம், யோகா, சூரிய பயிற்சி செய்வேன் ஐயா நானே. அப்புறம் பாருங்க பாருங்க கலெக்டர் பாருங்க, அடுத்த கலெக்டர் திருச்சி, மதுரை எல்லா மாவட்டத்திலையும் நான் மெயினான ஒரு பொறுப்பாளராக இருந்து பொம்மை நேரத்தில், அது கொலு நேரத்தில், அதில் விளம்பரத்துக்கு செய்ய வேண்டிய அத்தனை நானே செஞ்சு கொடுப்பேன். எனக்கு எல்லாம் ஒரு மரியாதை, தனி மரியாதை எனக்கு கொடுத்தாங்க. ஆச்சா, சுற்றுச்சூழலுக்காக அவார்டு வாங்கும்போது இந்த எந்தெந்த நிகழ்ச்சியில் நடத்துகிறாங்க எல்லாமே. தீர்த்தமலையில் மடாதிபதினா கொடுமை பண்ணாங்கன்னா அப்போ அவங்க தப்பு பண்ணான்னு கிரக பரிகாரம் பண்ணி வந்து எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே வந்து படுத்து இருந்து அக்கிரமம் பண்ணால் அதுக்கு ஒத்துக்குருவாங்களா? தப்பு தப்பு தான், ரைட் ரைட். நீ தப்பு பண்ணாலும் நான் தப்பு பண்ணாலும் தப்பு தான் ஐயா. இங்கே பாரு, இதே பள்ளிக்கூடத்தில் நான் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு நானே எழுதினேன். அதே இடத்துல மரம் நட்டேன். இதே இடத்துல பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு கொடுத்தேன். எந்த அரசு எனக்கு என்ன உதவி செஞ்சுச்சு? எந்த அரசும் நான் எதையும் உதவி செய்யலை. யார்கிட்டையும் நான் என்ன ட்ரஸ்ட் வச்சாங்க, ஓம் தேசிய பசுமை இயக்கம்னு வச்சிருக்கேன். முன்னாடி பசுமை இயக்கம்னு வச்சேன், அதுக்கு முன்னாடி பாலதண்டாயத்தரப்புன்னு எல்லாம் இந்த ட்ரஸ்ட்டை வச்சு ஆட்டையை போடுறதுக்கு பிடுங்கி மொட்டை கையெழுத்து வாங்குவான். என்னன்னா கொடு, இல்லை என்ன நான் மிரட்டுவான், இல்லாட்டி அது வேணும் இது வேணும்னு சொல்லுவான். நான் தேவை இருந்தால் தானே கையெழுத்து போடணும், தேவையில்லைன்னா நல்லதுக்கு போடலாம், கெட்டது கை கையெழுத்து போட முடியுமா? இந்நிலை ஆனால் நான் மரம் வைக்கிறது ரியலாக பண்ணுறது இதுதானப்பா. இதனால இந்த அம்மா என்ன அப்பா அப்படின்ற சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் அங்கேருந்து சர்வீஸ் பண்ணுறேன் ஐயா. ஒரு பள்ளிக்கூடம், ரெண்டு பள்ளிக்கூடம் ஆதாரபூர்வமாக இருக்குது. இந்த மாதிரி விழிப்புணர்வுக்கு நானே எழுதுவேன், யாரையும் எதிர்பார்க்கலை. இவ்வளவு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, இவர் திருச்செந்தூரில் முக்கியமாக ஆர்எஸ்எஸ்ல இந்து முன்னணியில் இருந்தார். அவரே ஓரங்கிட்டே அவர் ஆற்று பிரச்சனால வரலை. இவரோட சேர்ந்து முருக பக்த பேரவையில் இருந்தேன். இவர் தான் என்னை பாம்பேக்கு அறிமுகப்படுத்தினார். எல்லாம் போன தாராவி எல்லாம் அதில் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வெட்டு குத்து கொலையில் எல்லாம் கொண்டு போய் மாட்டி விட்டுருவாங்க.
நல்லது செய்ய ஆள் கிடையாது. இவர் இருக்காரு, உடல்நிலை சரியில்லாமல் இருக்காரு. இல்லைன்னா நம்மள்ட்ட எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. ஆனால் அதே நேரம் நான் எவ்வளோ நாள் தூக்கிட்டு தெரிய முடியுமா? இங்கே பாருங்க, ஆதாரமாக பேசணும், பொய் பேசக்கூடாது. ஏற்கனவே வந்தோம், எவ்வளோ பெரிய பூஜை பண்ணாலும் வேல் வரும். அந்த வேல் வந்து யாகத்தில் வரும் ஐயா. எந்த பூஜை பண்ணாலும் அதில் வரும், சாமி வந்து நிற்கும். அதனால தான் இவ்வளோ பேரை நாங்கள் காசியில் கூட்டுட்டு போனோம், வந்தோம், செஞ்சோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உதவி தான் செஞ்ச மொழியை யாரையும் நாங்கள் கெடுதல் பண்ணலை. நல்லா பார்த்துக்கோங்க. என்னால் டைரி வாங்க முடியாமல் இல்லை, நான் தூக்கி வளர்த்த பிள்ளைலாம் பெரிய பெரிய அதிகாரியாக இருக்கு மட்டும் இல்லை, பெரிய பெரிய டைரி கம்பெனி, நோட்டு கம்பெனி இருக்குது. பகவதி அப்படின்றது என்னுடைய பேத்தி. நான் பேத்தி பிள்ளைய மக அந்த மாதிரி முறையில் கோனார் மட்டும் சொல்கிறேன், எனக்கு சொந்த பந்தம் அக்கா மாமான்ற மாதிரி. இங்கே பாருங்க, சாமி எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு. இந்த பாருங்க, சாமி எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு. பொற்கோவில் சாமி கேட்டால் கொடுப்பாரு. அவர் அங்கேயே இருக்க சொன்னார். என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. எந்த இது கிடைக்குதோ நான் அதை எடுத்து வச்சு தினசரி அதை நினச்சி கும்பிட்டு தான் போவேன். இன்னைக்கு நடக்கக்கூடியது வந்து இரநூறு கோடிக்கு தான் தேவை. பல கோடி வந்துச்சு. நாங்கள்லாம் செங்கக்கல் தூக்கி கொண்டு போய் சுமந்து அங்கே வச்சோம். சபதியார்னால ஓவியர்னால. இன்னைக்கு அங்கே என்ன நிலையில நடக்குது என்னன்னு யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். இன்னைக்கு நான் நினச்சி நல்லது நடக்குன்னு நினைச்சு செய்கிறோம். இப்போ ஹிந்தி தெரியாதனாலையோ இங்கிலீஷ் தெரியாதனால எங்களுக்கு நிலைமை, தமிழே படிக்க விட மாட்டாங்க, அப்புறம் ஹிந்தி எங்கே போய் படிக்கிறது? அதனால அந்த மொழி பேப்பர் லாங்குவேஜ் தெரியாதனால அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. தெரிஞ்சா இன்னைக்கு எங்களுக்கு தனி ஒரு மரியாதை உண்டு. இப்பயும் கடவுளோட மரியாதைனால தான் நாங்கள் வண்டி ஓட்டுறோம் ஐயா. எந்தெந்த இடத்துக்கு போகிறோம்னா அவங்கள நினைப்போம், நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணுவோம் ஐயா. நான் யார் எனக்கு தேவை அப்படின்னு. இப்போ கடந்த ரேஷன் கடையில் போன மாதம் எனக்கு வேட்டி துண்டு கொடுக்கல, இந்த மாதம் வேட்டி துண்டு கொடுக்கல, ரூபாயும் கொடுக்கல. அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழிச்சு போனேன். அப்புறம் அவன் சொல்கிறான், என்கிட்ட இல்லையே, அது வேற ஆளு அப்படின்னு சொல்கிறான். அப்போ எப்படி இருக்கும்? இவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை கிடையாது. எனக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்கணும்ல, அப்போ இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இப்போ எங்கே வேணாலும் மோடி திட்டத்தில் வாங்கலாம்னு சொல்றாரு. இல்லைன்னு எதுக்கு என்ன பண்ண முடியும்? இருக்கிறவனே இல்லைன்னு சொல்றான், இல்லாதவனே இல்லை, செத்தவனுக்கு பேர் எழுதி வாங்கிக்கிறாங்க, உயிரோடு ஒரு கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த நியாயமெல்லாம் அடிப்படையில் மன வேதனையில தான் நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கன்னு நினைச்சேன். நாளைக்கு வாங்கன்னு சொன்னால் பல்ல வந்தால் ஆயிரம் ரூபா கிடைக்கும், இல்லாட்டி ஐநூறுரூவா எடுத்துக்கிட்டு ஐநூறுரூவா கொடுப்பான். கொடுக்கலைன்னா விடமாட்டேன், கடவுள் தான் உனக்கு தண்டனை கொடுப்பான். என்னுடைய குடும்ப போனு நம்பரு எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். எந்த நேரம் எது வந்தாலும் என்னை தேடி வராதிங்க. ஏன்னா என்னோட நிலம் அந்த நேரம் இருக்கு. சாமி வந்து பேசுது, நீ கண் கட்டினவொன்னு அந்த அம்மா வந்துருச்சு, அந்த பிள்ளையோட அந்த படம் பார்த்தெல்லாம் அந்த பெண்ணோட பாட்டி வந்து வந்துச்சு. அப்படி வந்து உண்மையில நம்மளோட வந்திருக்காங்க. அதனால தான் இவ்வளோ சொல்கிறேன். நான் சொல்லலை, எந்த மாந்திரியும் தாந்திரியும் படிக்கல, ஒன்றும் கிடையாதப்பா. கடவுள் அருள என்னுடைய இது, இதை பார்த்துக்க, இதை எடுத்துக்க, இந்த மாதிரி நம்ம செய்யணும். இதை நல்லா பெருசாகிக்க, டெவலப் பண்ணிக்க.
மரத்தை காக்க சொல்லியிருக்கேன் எனக்கு கடவுள். இயற்கையை காக்கிறேன். இயற்கை தான் தெய்வம். மரம் செடி என்னோட அது பேசுது. இதுல ஒரு ஆனந்தம். இது நாம வச்சதுனால இந்த மரத்தடியில் உட்காந்துருக்கோம். இதை வெளியில போகணும் யாரும் சொல்ல முடியாது. அதனால இங்க பாருங்க, ஓம் தேசிய பசுமை இயக்கம்னு எழுதி கொடுத்த கூட பசுமை இயக்கம் ஓம் தேசிய பசுமைன்னு நான் தூக்கி வளர்த்த பையன். நல்லவர்களை வாழ விட மாட்டாங்க. மரங்களை வளர்ப்போம், மழை நீரை சேர்ப்போம், இயற்கையை பாதுகாப்போம்னு பிரச்சாரம் பண்றேன் ஐயா. நல்ல சாமியை கும்பிடு. கெட்ட யாராவது முக்கியமான ஆளுகளாக இருந்தால் எழுதி வச்சுக்கிறேன். என்னால் ஃபோனில் சேவ் பண்ணி வைக்க முடியலை. நம்ம ஆழ்வார் எனக்கு சொந்தக்காரு. இவர் வந்து உலகத்துக்கே எடுத்துக்காட்டு. இந்த வேப்ப மரத்தை நம்மளுக்காக வாதாடினாரு. இயற்கைக்காக வாதாட அவர் இல்லை. ஆனால் சின்ன பிள்ளையில அவரோட இருந்தேன். அவர் அதுக்கு முன்னே எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்கக்கா. அந்த அது மாதிரி நிறையா வந்து ரகசியங்கள் இருக்கு கண்ணு. உண்மையான ஏடுகள் எல்லாம் மறைச்சிட்டாங்க. உண்மையான சிலையில திருடிட்டாங்க. பொய்யான சிலையில வச்சு கும்பிட்றாங்க. அதனாலதான் இவ்வளோ அழிவு ஏற்படுது. அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது கண் கலங்கினதை நீங்கள் அப்படியே போட்டுட்டீங்க. அதுக்கு ஏன் சாமியார் அழுதாரு, அது எதுக்கே அழுகிறேன்னு கேட்குறேன். அழுக வருமா? ஒருத்தங்களை ஏமாற்ற முடியுமா? நடக்க முடியுமா? நாளைக்கு வர்றதை பற்றி நம்ம மனசு வந்து ஆதங்கப்பட்டு சொல்கிறேன். கண் கலங்கி நான் சொல்கிறேன். வருமுன் காப்போம், வந்த பிறகு காக்க முடியாதியா? இந்த கொரோனா வந்தபோது ஊசி போட்டு காப்பாத்தினான்னு சொல்கிறாங்களே, எத்தனை பேர் ஊசி போட்டு காப்பாரு? எல்லாரும் செத்து போயிட்டாங்க. நீ செத்துக்கு இருக்காங்க. நெஞ்சு வலி நெஞ்சு வலி டொப்பு டொப்புன்னு இப்போ ஆறா வர்றான் பாரு, அவளை யோகா பண்ணுறான், அவளை செய்கிறான். அவனுக்கு ஏன் இந்த மாதிரி ஆகுது? கொரோனாவில் செத்து போனேன் ஊசி போட்டவன் இப்போ நெஞ்சு வலின்னு போகிறான், ஆஸ்பத்திரி போகிறான், செத்து போயிடறான். இந்நிலையெல்லாம் வரக்கூடாது. இவ்வளோ கஷ்டங்கள் வரக்கூடாது. இயற்கையாக பிறக்கணும், இயற்கையாக மரணம் அடையணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நேற்று காலையில் இன்னைக்கு பார்த்த ஐயா அவரை என்ன சொன்னேன்? ஐயா இந்த மாதிரி சம்பவம்னு சொன்னேன். ஒவ்வொருத்தரையும் வேதனைப்படுத்தி விட்டான். அது மாதிரி எனக்கு என்னன்னா, சின்ன சின்ன காசு சேர்த்து வச்சு என்னுடைய பணிகளை ஆலய பணி செய்வேன், கோவில் பணி செய்வேன். அந்த காசுகளை வச்சிருந்ததெல்லாம் ஒருத்தன் கொள்ளையடிச்சு கட்ட விடாம ஆக்கி எல்லா வேலையும் பண்ணான். ரெண்டு பேருமே எல்லாமே பணத்துக்காக தான் செய்கிறாங்களே, பக்திக்கெல்லாம் கிடையாது. சும்மா போய் சொல்லி ஏமாத்துறாங்க. நல்ல மொழிகள் தெரிஞ்சிருந்தா அவர்கிட்ட போட்டால் ஜால்ரா போட்டு வாங்கிக்கிறாங்க. இந்துவே சரியில்லை, தமிழனே சரியில்லை, அப்புறம் அவங்கள போய் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? இது அன்றே சொன்னார் நெடுஞ்செழியன். எட்டனா ஒரு பைசா ரெண்டு பைசாக்கு பொட்டான் வச்சு பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், சொந்த வீடு இருக்காது. எல்லா பேரும் இங்கே வந்து இந்திக்காரையெல்லாம் பொழைச்சிட்டான். நம்ம ஆள் வந்து ஒரு ரூபா கூட பெரிய கிடையாது. வந்தால் அலைவான், ஒரு பிள்ளை கூட அவனுக்கு வழி இல்லாமல் போயிரும் சொல்லி அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த கட்டினதெல்லாம் யாரு தெரியுமா? மேல்மருவத்தூர் யாரு? எம் எம்ஜிஆர் கட்டி கொடுத்தது. விசாலாட்சி நெடுஞ்செழியனுடைய இது எம்ஜிஆர் தான் கட்டப்பட்டது. இன்னைக்கு பள்ளத்தில் இருந்த வீடுகள்லாம் அவர் தான் கொடுத்தது. சம்பாரிச்சு கொண்டு தான் யார் மம்புட்டி பிடிச்சா எல்லாம் அந்தந்த நேரத்தில் அவங்கவுங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க இவங்கன்னு சொல்கிறாங்க. விட்டா கிடக்கிற புள்ள சமாதி ஆயிரும். அதையும் மீறி கொடுத்தது இப்போ யாரு கொடுத்தா? யாருக்கு யாரு? நீ என்ன அதிசயமா நீ வந்திருக்கியா இப்போ சொல்லு பார்ப்போம். அது மாதிரி இயற்கையை கோவிச்சா இயற்கை தண்டனை கொடுக்கும் கண்டிப்பா. நீனா இருந்தாலும் நானா இருந்தாலும் இயற்கையை அழிக்கக்கூடாது, இயற்கையை நேசிக்கணும். இயற்கையா பிறக்கணும், இயற்கையா மரணமாகணும். நான் மூட்டையை கட்டி வச்சிருக்கேன். எந்த நேரம் என்னாலும் கவலையே பட மாட்டேன். என் வீட்டிலே சொல்லிட்டேன், மனைவி மக்கள் யாரும் வராதிங்க. எங்க அப்பா அம்மா வந்தால் கேள்விப்பட்டா வருவேன், இல்லைன்னா என்னை கேட்காதுன்னு சொல்லிட்டேன். நான் தெய்வ பிள்ளை, தெய்வம் எப்போ கூப்பிடுதோ அப்போ நான் கிளம்பிடுவேன். அதனால தயவு பண்ணி கோச்சிக்காதீங்க. என் மனம் நொந்து சொல்கிறேன், எனக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நாம பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுன்றக்காக தான் இவ்வளோ சொல்கிறேன். இப்போ கூட வேடியப்ப என்ன சொன்னான், தொண்டை சரியில்லை பேச வேணாம்னு சொன்னான். படுங்கன்னு தூங்க செஞ்சேன், குளிச்சுட்டு வந்தேன். எப்போ வந்து நம்ம எப்படி இருக்கணும்? குளிக்க நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, எந்திரிக்க நேரம் இல்லை, எந்த நேரம் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். புரியுதா உனக்கு? அப்போ கடவுள் எப்போ இன்னைக்கு காலையில் ஒருத்தன் சொல்கிறான் கல்யாண வீட்டில், யாரு நல்லா இருக்கான் பாபா கும்பிட்றாலும் செத்து போயிடறான், முருகனை கும்பிட்றான்னு செத்து போறானா? ஆமா, நீங்க இருந்து என்னத்தை கண்ட? எந்த மூட்டையை தங்கப்பல்லை தூக்கி திரிவேன், தங்கப்பல்லை தூக்கிடுவான். செங்கக்கல்லை தூக்குறேன், செங்கக்கல் தான் சொல்லுவான். புரணி பேசுறேன், கடைசி வரையும் புரணி தான் பேசுவான். கோடிக்கணக்கில் சம்பாரிச்சவனு என்ன கொண்டு போறடா? அப்ப இருக்கிறவரைக்கும் நல்லா செஞ்சிட வேண்டியதானே. நீ கரிமீன் தின்னு வந்து என்ன வாழ போற? பத்து பிள்ளைய பத்தி நீ என்ன பண்ண போற? பல கோடிகளை சம்பாரிச்சு நீ என்ன பண்ண போற? ஒண்ணுமே செய்யல. நாட்டுக்கு என்னடா பண்ண? புடுங்கி சொல்றா, என்ன செஞ்ச நீனு? செய்யணும், இல்லைன்னா வேஸ்டடா, நீ டம்மி பீசுறா. நாட்டுக்கு செய்யணும்டா. சத்ரபதியா சிவாஜினால தான்டா இவ்வளவு சாமியை கும்பிட்டான், இல்லாட்டி எவனும் கும்பிட மாட்டான்டா. சத்ரபதி சிவாஜி ஒரு ஆம்பளடா, வந்து எல்லாத்தையும் அடிச்சு சாத்தி கொண்டு வந்தான்டா எல்லாத்தையும், தெரியுதா? அப்ப நீ அவனை குற்றவாளியை சொல்ல முடியுமா? இன்னைக்கு எதுக்குடா அங்க பாம்பே போன உடனே உன்னை வரவேற்கிறான் சத்ரபதி சிவாஜி, புரியுதா? வீரமா இருக்கணும், வீரமா சாகணும். பரவாயில்ல, நல்லா படிக்க விடா. பிறக்கும் குழந்தைகளுக்கு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா பீஸ் கொடுத்தா அவங்க எங்கடா கொடுப்பாங்க? நீ எல்லாத்தையும் குருகுலம் மாதிரி ஆக்கு. வசதியானவன் படிச்சுட்டு போறான், இல்லாதவன் இந்த குருகுலத்துல படிக்கட்டுமே, இங்கிலீஷ் படிக்கட்டும், ஹிந்தி படிக்கட்டும், எல்லா மொழிகளும் படிக்கட்டுமேடா. நீ வச்சிருக்க கட்டு பணமெல்லாம் எதுக்குடா வரப்போகுது? எதுக்கு வரப்போகுது? ஒண்ணுமே வராதுடா, பூத்துடா. இந்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் உனக்கு என்ன நடக்கும் தெரியுமா? அவளை ஆபத்தை வெளியில சொல்ல முடியாம இருக்கும். ஓட்டாண்டா எல்லா மரத்தையும் போட்டு பாரு, பட்டு போன மரத்தை எடுக்க முடியல, பச்சை மரத்தை வெட்டுறான். பட்டு இது ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு அந்த மரத்தை வெட்டா யோக்கியதே இல்லை. ஆனா பச்சை மரத்தை நீ வெட்டுற, எப்படா வெட்டுறா நீனு? ஒருத்தன் ரோட்டுக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் ஈபிக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் வீட்டுக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் அதை வெட்டுறான். வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். வச்சதெல்லாம் நாங்க பேர் வாங்கின ஒருத்தன், அணிவிக்கிற ஒருத்தன், தொண்டை நக்கிற ஒருத்தன். ஏண்டா என்னடா பண்றீங்க நீங்க? நான் வருத்தத்துல சொல்றேன், இன்னைக்கு மூட்டை கட்டுறதுக்கெல்லாம் எங்களுக்கு வேலை இல்லை, தூக்கவே முடியல. நீ தூக்கி பாடுறா. பசின்னா உனக்கு தெரியுமா? பட்னின்னா தெரியுமா? தெய்வம்னா உனக்கு தெரியுமா? ஆ? அக்கானா யாரு, தங்கச்சின்னா யாரா, பொண்டாட்டி என்னடா? குடிச்சிட்டா பொண்டாட்டி யாரு, பிள்ளை யாருன்னு தெரியாம போயிருமா? புருஷன் யாருன்னு தெரியாம போயிருமா? சோத்துக்கு மேல வேற திங்க முடியுமாடா? தலைகளை தின்னுட்டு எல்லாத்தையும் செய்யக்கூடாதெல்லாம் தப்பு பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும்? என்னை இப்போ முறைச்சு பார்த்து என்ன பேசுறது? முறைச்சு பேசி என்ன பண்ணிவிடுவீங்க நீங்க? கிழிச்சு போடுவீங்களா? கொன்றுவீங்களா? கொல்லு பாப்போம், அதை பத்தி எனக்கு கவலையப்படலை. ஆறு நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தாண்டா குடிக்கும், உறிஞ்சு குடிக்க முடியாது. நம்பினால் நடராஜன், நம்பாட்டி யமராஜன், சொக்கங்காசு அக்கறை பா, சிவன் சொத்து கொலநாசம், எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லடா. நாளை என்பது போய் சும்மா சீன் போட்டுட்டு ஓட்டிக்கிட்டு போறதால ரொம்ப நாள் கிடையாதுடா. எத்தனை பாதுகாப்பு இருந்து என்னடா பண்ணணும்? இறைவன் ஒரே நிமிஷத்துல உன்னை தட்டி கொண்டு போயிடுவான்டா.
நாயிலும் கிழவன் நாயா பிறந்தா நல்ல வீட்டில் பிறக்கணும். விளக்கமா தேடி வாங்கணும். ஆறு நிறையா தண்ணி வேணா நாய் நக்கி தான் குடிக்க முடியும், சொல்லி குடிக்க முடியுமா? அதனால அன்பே சிவம் சொல்லி இருக்கு வரைக்கும் ஆனந்தமா இருங்க. நோய் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்க வாழ கத்துக்கங்க. எல்லோரும் ஒன்று பெறுங்க. வாழ்க வளமுடன்.